சங்கத்தமிழினம் சோர்ந்து கிடப்பதா சோழத்தமிழனை சாவு மிதிப்பதா வங்கக் கடலினை வன்மம் பிரிப்பதா எங்கள் பரம்பரை சாவில் விழுவதா சங்கத்தமிழினம் சோர்ந்து கிடப்பதா சோழத்தமிழனை சாவு மிதிப்பதா வங்கக் கடலினை வன்மம் பிரிப்பதா எங்கள் பரம்பரை சாவில் விழுவதா ஈழத்தமிழனை துரோகம் அழிப்பதா தாகம் கொண்டே தமிழன் துடிப்பதா சொந்த நிலத்திலே நாங்கள் அடிமையா அன்னை மொழி பேச ஏனோ அச்சமா ஈழத்தமிழனை துரோகம் அழிப்பதா தாகம் கொண்டே தமிழன் துடிப்பதா சொந்த நிலத்திலே நாங்கள் அடிமையா அன்னை மொழி பேச ஏனோ அச்சமா ஆண்ட தமிழினம் அடிமைப்படுவதா வீழ்ந்த இனம் ஒன்று எழுதல் குற்றமா உலகை ஆண்டவன் சிதறி கிடப்பதா நாளை உன்னினம் உலகின் அடிமையா ஆண்ட தமிழினம் அடிமைப்படுவதா வீழ்ந்த இனம் ஒன்று எழுதல் குற்றமா உலகை ஆண்டவன் சிதறி கிடப்பதா நாளை உன்னினம் உலகின் அடிமையா ஏனடா தமிழா எட்டாக பிரிந்தாய் பாரடா உலகத்தில் எல்லாம் இழந்தாய் ஏனடா தமிழா எட்டாக பிரிந்தாய் பாரடா உலகத்தில் எல்லாம் இழந்தாய் அல்லும் பகலும் தமிழுக்காய் உழைத்தாய் அன்னை தமிழுக்காய் சாகத் துணிந்தாய் அல்லும் பகலும் தமிழுக்காய் உழைத்தாய் அன்னை தமிழுக்காய் சாகத் துணிந்தாய் ஆன போதும் ஏனோ ஒற்றுமை இழந்தாய் ஆன போதும் ஏனோ ஒற்றுமை இழந்தாய் மழை துளிகளை எண்ணிட முடியுமா தமிழன் துயரினை சொல்லிட முடியுமா மழை துளிகளை எண்ணிட முடியுமா தமிழன் துயரினை சொல்லிட முடியுமா எத்தனையோ காயங்களை எண்ணிக்கொண்டு வாழுகிறோம் எத்தனையோ சாபங்களை சுமந்து கொண்டு நடமாடுகிறோம் எத்தனையோ காயங்களை எண்ணிக்கொண்டு வாழுகிறோம் எத்தனையோ சாபங்களை சுமந்து கொண்டு நடமாடுகிறோம் எத்தனையோ வன்மங்கள் ஏந்திக்கொண்டு நடை போடுகிறோம் எத்தனையோ சோகங்கள் தாங்கிக் கொண்டு உறங்குகிறோம் இன்னும் எத்தனையோ ஏக்கங்களில் புதைந்து கொண்டு பதறுகிறோம் எத்தனையோ உறவுகளை இழந்துவிட்டு கலங்குகிறோம் இன்னும் எத்தனையோ ஏக்கங்களில் புதைந்து கொண்டு பதறுகிறோம் எத்தனையோ உறவுகளை இழந்துவிட்டு கலங்குகிறோம் எத்தனையோ மாற்றங்களை ஏற்றுக்கொண்டு வாழுகிறோம் எத்தனையோ மாற்றங்கள் எத்தனையோ போராட்டங்கள் எத்தனையோ வாதாட்டங்கள் அத்தனைக்கும் விடை தேடு உன் முன்னோரின் வீரத்தை புகழ்பாடு அன்று எம் பாட்டன் செய்த போரியலை உலகம் இன்றும் கூட மறக்கவில்லை அன்று எம் பாட்டன் செய்த போரியலை உலகமே இன்றும் கூட மறக்கவில்லை இன்னும் வைத்து வன்மம் தீர்க்கும் உலகில் விளவிள எழுகின்ற வீரங்கொண்ட இனமே நாங்கள் இன்றும் வைத்து வன்மம் தீர்க்கும் உலகில் விளவிள எழுகின்ற வீரங்கொண்ட இனமே நாங்கள் சங்கத்தமிழினம் சோர்ந்து கிடப்பதா சோழத்தமிழனை சாவு மிதிப்பதா வங்கக் கடலினை வன்மம் பிரிப்பதா எங்கள் பரம்பரை சாவில் விழுவதா எங்கள் பரம்பரை சாவில் விழுவதா. நன்றி.